ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் லக்காபுரம் டு மொடக்குறிச்சி ரோட்டில் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க.
ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்லையும், கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ்லையும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. காமனான பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 6 இயர்ஸ் ஓல்டு பில்டிங் தாங்க இது. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. இந்த வீட்டோட விலை 30 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.